Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, group two and group two ஏக்கான free test சீரீஸில் டெஸ்ட் நம்பர் பதினேழு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பதினாறு தேர்வுகள் முடிஞ்சிருக்கு. நம்மளோட பிளேலிஸ்ட்டை T N P S C group two and group two A அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஒன்பதாம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஐந்து மற்றும் ஆறாம் இயல்கள் தான் இந்த தேர்வில் நம்ம பார்க்க போகிறோம். சைடில் ஒரு ஓஎம்ஆர் ஷீட் எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து கொஷின் சொல்லும் போது ஆன்சர் என்னன்றதை ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேட் பண்ணிக்கோங்க. ஆன்சர் சொன்னதுக்கப்புறம் கரெக்டாக இருந்தால் டிக் போட்டுக்கோங்க. ஓஎம்ஆர் ஷீட் ப்ராக்டிஸ் ரொம்ப மஸ்ட்டு. அப்போ தான் அங்கே போய் மிஸ்டேக் வராது. ஒவ்வொரு மார்க்கும் ரொம்ப முக்கியம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஓஎம்ஆர் ஷீட் வந்து நீங்கள் ப்ரௌசிங் சென்டரில் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். பெண்மை அறிவு இந்த வாக்கியத்தால் அறியப்படுபவர் யார்? ஆன்சர் பண்டித ரமாபாய். படித்தவங்களுக்கு அறிவு இருக்குன்னு சொல்லுவோம்ல, பண்டிதர்னா படித்தவங்கன்னு சொல்லுவோமா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். முப்பெண்மணிகள் வரலாறு என்னும் நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் நீலாம்பிகை அம்மையார், மறைமலை அடிகளுடைய மகள். குடும்ப விளக்கு எத்தனை பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஐந்து. குடும்ப விளக்கு என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு இது எந்த நூலின் அடிகள்? ஆன்சர் சிறுபஞ்சம் மூலம், ஆசிரியர் காரியாசான். எந்த ஊரின் தமிழ் ஆசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர் காரியாசான்? ஆன்சர் மதுரை. இதில் மேலே இதுவும் நாலாவது கொஷின் இருக்குது. அடுத்து ரெண்டுமே நாலு நாலாவது நாலாவது கொஷின் இருக்குது. நீங்கள் நாலு ஏ அந்த மாதிரி போட்டு தனியாக வச்சுக்கோங்க இந்த கொஷினை. ஓகேங்களா? ஸோ அடுத்த கேள்வி அஞ்சு. எழுத்தறிவற்றவர் ஏராளம் இந்நாட்டில், இது பெருங்கேடு, இது யாருடைய அடிகள்? ஆன்சர் அறிஞர் அண்ணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தவர். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடன அரசன் இருக்கு, இங்கே தவறாக இருக்குது, நடுவன் அரசன் வரணும். நடுவன் அரசு அண்ணா நினைவாக அவர் பொறித்த எத்தனை ரூபாய் நாணயத்தை வெளியிட்டது? அவர் உருவம் பொறிச்ச எந்த ரூபாய் நாணயத்தை வந்து வெளியிட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஐந்து ரூபாய் நாணயம். இன்ப ஒளி இது யாருடைய படைப்பு? ஆன்சர் அறிஞர் அண்ணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை வாழ்ந்தவர். அல்ல அன்று. அல்ல என்பது ஒருமைக்காக பயன்படுத்துகிறோம், அன்று என்பது பன்மைக்காக பயன்படுத்துகிறோம். இதில் எந்த கூற்று சரி? ஆன்சர் இரண்டும் தவறு. அல்ல என்பது பன்மைக்கும் அன்று என்பது ஒருமை பயன்பாட்டிற்கும் பயன்படுகிறது. நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படிதான், சரிங்களா? ஆ என்பது எதிர்மறை இடைநிலை. வீட்டிற்கோர் புத்தக சாலை என்பது அண்ணாவின் மேடை பேச்சு. கூற்று இரண்டும் சரிதான். பூவாது என்பதன் இலக்கண குறிப்பு தருக.
ஆன்சர் எதிர்மறை வினையெச்சம். தூ அப்படின்னு முடிஞ்சிருக்கு. ஸோ பிரிச்சிங்கன்னா இத்துக்குடல் ஊ அப்படின்னு வரும். ஸோ ஊ வந்தாலே வினையெச்சம் தான் கண்டிப்பாக. பூவாது, பூக்கிறத பூவாது அப்படின்னு சொல்லி ஆப்போசிட்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது எதிர்மறை. ஸோ எதிர்மறை வினையெச்சம். உலக புத்தக தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. கருப்பு மலர்கள் எனும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் காமராசன். உங்களுக்கான கேள்வி, தண்ணீர் தண்ணீர் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? வெறும் தண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு தடவை சொன்னால் அதோடைய ஆசிரியர் யார் அப்படின்றத நூலோட ஆசிரியர் நூலோட பெயர் போட்டு ஆசிரியர் பெயர் போடுங்க கமெண்ட் போடும்போது. ஓகேங்களா? ஸோ அப்போ தான் பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிழவனும் கடலும் அப்படின்றத எர்னஸ்ட் ஹெமிங்வே எழுதினது. சோழர்கால இறுதியில் எந்த கோவிலினுள் அமைக்கப்பட்ட சிற்பங்களில் முகபாவனைகள் வெளிப்படுகிறது? இதில் வந்து எந்த கோவிலினுள்னு வரணும், இது தவறாக இருக்குது, பார்த்துக்கோங்க. ஆன்சர் திருவரங்க கோவில். கூற்றை ஆராய்க. மதுரைக்கு அண்மையில் சமணர்களின் படுக்கைகள் செதுக்கப்பட்ட இடங்களில் சமண சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. யோகக்கலை கூறுகளும் தமிழக சிற்பக்கலையில் இடம்பெற்றுள்ளது. ஆன்சர் இரண்டும் சரி. எத்தனை என்பது அளவை குறிக்கும், எத்துணை என்பது எண்ணிக்கையை குறிக்கும். கூற்று இரண்டும் தவறு. எத்தனை என்பது எண்ணிக்கையையும் எத்துணை என்பது எத்துணை பெரிய மரம் அப்படின்னு சொல்கிற அளவையும் குறிக்கும். பதினாறு. உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் எங்கு உள்ளது? ஆன்சர் கன்னிமாரா நூலகம். கன்னிமாரா நூலகம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் கட்டப்பட்டது. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மணம் உண்டு என்று கூறியவர் யார்? ஆன்சர் அறிஞர் அண்ணா. இவர் ஸ்ரீ ஸ்ரீமதி இந்த மாதிரி இருக்கிறத திரு திருமதி இந்த மாதிரி மாற்றினவர். ஒவ்வொரு ஸ்கீம்ஸ் படிக்கும்போது அவங்கள பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மாக்கடல் என்பதன் இலக்கண குறிப்பு காண்க. ஆன்சர் உரிச்சொற்றொடர். மா அப்படின்னு வந்தாலே உரிச்சொற்றொடர், பெரிய என்னும் பொருளை வரும். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்ற அடிகள் யாருடையது? ஆன்சர் கவிமணி தேசிக விநாயகனாருடையது. கவிமணி தேசிக விநாயகனார் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணிடுங்க. பெரியார் அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தவர். சாரதா திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது?
ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. முப்பத்தி ஒன்பதில் இரண்டாம் உலகப் போர் தொடங்கியிருக்கும். நாற்பத்தி ஆறில் அமைச்சரவை தூதுக்குழு வருகை. அறுபத்தி நாலு கோத்தாரி கல்விக்குழு. ஸோ இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. மொத்தம் இருபது மார்க்குக்கு எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த டெஸ்ட் சீரிஸ் வரும்போது ஈஸியாக ஜா ஸ்டார்டிங்லேருந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.